Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு கிருஷ்ணவேல் சினிமாஸோட ஒரு ஸ்பெஷல் டே. என்ன, பிப்ரவரி பதிமூணுல என்ன சார் ஸ்பெஷல்? பிப்ரவரி பதினாலுனா கூட ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். என்ன ஸ்பெஷல் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு வந்து நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸில் ஐம்பதாவது திரைப்படத்தை பற்றிய விமர்சனத்தை போடுறோம். அப்படி இப்படின்னு எப்போவோ ஆரம்பிச்ச மாதிரி இருந்தது. திடீர்னு இதோட ஐம்பது படத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ இதுவரை மொத்தத்தையும் பார்க்காதவர்கள் நேரம் இருக்கும்போது மற்ற படங்களையும் பார்த்து ரசித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நான் உங்கள் கருத்துக்களை கேட்பதற்கு ஆவலோடு இருக்கிறேன். பல படங்களை பற்றி பேசியிருக்கிறோம். ஆங்கில படங்கள், தமிழ் படங்கள், ஆங்கில தொடர்கள், தமிழ் தொடர்கள், ஹிந்தி படங்கள், ஹிந்தி தொடர்கள், தெலுங்கு படம், எல்லா பற்றியும் நம்ம பேசியிருக்கிறோம். ஸோ மொத்தத்தில் திரைப்படங்களை பற்றி மட்டுமே பேசுவதற்காக இந்த சேனல்ல, அதாவது என்னுடைய திரை அனுபவங்களை பற்றி, அனுபவங்கள்னா திரைத்துறையில என்னோட அனுபவங்கள் இல்லை, திரைப்படங்களை பார்த்ததன் மூலம் எனக்கு கிடைச்ச அனுபவங்களை பற்றி இந்த சேனல்ல நம்ம தொடர்ந்து பேசுகிறோம். உங்கள் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து பார்ப்போம். இந்த ஐம்பதாவது தினத்துக்கு எனக்கு ரொம்ப மக மனதுக்கு மிகவும் பிடித்த ஒரு திரைப்படம் மனோகரா. மனோகரா பற்றி தான் இந்த படத்துல நம்ம பேச போறோம். மனோகரால நிறைய செய்திகள்லாம் இருக்கு. பராசக்தி படத்துல வந்து கலைஞரின் வசனம்லாம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டது. பேசப்பட்ட போது அப்ப என்ன செஞ்சாரா ஒரு ஆள் மதுரையில கிட்டத்தட்ட ஒரு வாரம் தினமும் மூணு மூணு காட்சியோ ரெண்டு காட்சியோ, அப்பெல்லாம் ரெண்டு காட்சி தான் நினைக்கிறேன், எல்லா காட்சிகளையும் தினமும் போய் பார்த்து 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 ஒவ்வொரு வசனத்தையா கையில பென்சில் வச்சு பேப்பர் நோட்ல எழுதி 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 அந்த ஒரு வாரத்துல ஃபுல் வசனத்தையும் எழுதி முடிச்சுட்டு அதை ப்ரூஃப் எல்லாம் பார்த்து பிரிண்ட் அடிச்சு தியேட்டர் வாசல்ல விற்க ஆரம்பிச்சாராம். அப்ப கலைஞரே வந்து இப்படியெல்லாம் ஒரு ஐடியா இருக்கா, இது நமக்கு தெரியாம போச்சடா அப்படின்னு நம்ம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி மனோகரா படம் வரும்போது மனோகரா படத்தோட கதாவசனத்தை பூரா அச்சுல ஏத்தி படத்துல தியேட்டர் வாசல்ல போட்டு விற்கவே கொடுத்துட்டாராம். எப்படிலாம் அந்த காலத்துல வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. ஒரு திரைப்படத்தோட வசனம் வந்து நல்லா இருக்கணும்னு டக்குன்னு அதை வந்து ஒருத்தன் பைரசி வழி அப்பவே பண்ணியிருக்கான். ம் அப்போ மனோகரா படத்துக்கு இவரே இப்படி பண்ணிட்டார். மனோகரா படம் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் கிடையாது, அது ஒரு ஷேக்ஸ்பியர் டெம்ப்ளேட்டு. என்ன டெம்ப்ளேட்னு பார்த்தீங்கன்னா ஹெர்குலிஸ் அப்படின்ற கதையோட டெம்ப்ளேட். ஹெர்குலிஸ் கதையில என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே கதை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். எப்படின்னா ஹெர்குலிஸ் வந்து ஒரு ராஜாவும் ராணி இருப்பாங்க. அந்த ராணிக்கு இந்திரன், அங்கே உள்ள இந்திரன் வச்சுங்க, இந்த இந்திரன் இல்லை, அங்கே ஜூஎஸ் அப்படிம்பாங்க. அந்த ஜூஎஸ் என்ற இந்திரன் போன்ற ஒரு மின்னலை ஆயுதமாக கொண்ட ஒரு கடவுளின் மூலமாக பிறந்த குழந்தை தான் ஹெர்குலிஸ். அதனால அந்த கடவுளையும் அந்த ராஜாவுக்கு பிடிக்காது, இந்த பையனையும் பிடிக்காது. அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் அந்த இன்னொரு கல்யாணத்துல இன்னொரு ப- பையனை பெற்றுக்கிட்டாரு. இந்த அப்பா வந்து பிள்ளையை தொடர்ந்து வெறுப்பதன் மூலமாகவும் அந்த பிள்ளை வந்து எப்படி அப்பாவோடு சேர்ந்தான், இல்லை அப்பாவை கூட ஹெர்குலிஸ்ல வந்து அப்பா கூட சண்டை போட்டு அப்பாவை கொன்னுருவான்ற மாதிரி முடிச்சிருவாங்க படத்தை. அந்த டெம்ப்ளேட்டை எடுத்து இவர் பம்மல் கே சம்பந்தம் அப்படிங்கிறவர் எழுதிய கதை. அந்த கதையை திரைக்கதை வடிவத்துக்கு மாற்றி திரைக்கதையும் வசனமும் கலைஞர் எழுதி வ- வெளிவந்த படம் தான் மனோகரா. மனோகராலையும் பார்த்தீங்கன்னா அரசர் ஒருத்தர் இருப்பார். அவர் முதல் மனைவிக்கு பிறந்த பையன் தான் மனோகரா. அவர் வந்து இரண்டாவது மனைவியாக இன்னொருத்தர் இன்னொருத்தியை சேர்த்துப்பாரு, டி ஆர் ராஜகுமாரி. அந்த டி ஆர் ராஜகுமாரி இந்த ராஜாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு கொ- பையன் இருப்பான். அந்த பையன் கொஞ்சம் மனநலம் சரியில்லாத பையன் மாதிரி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி கதையில வச்சிருப்பாங்க. இந்த முதல் மனைவியை அவர் தொடர்ந்து வெறுப்பார். அப்போ மனோகரன் என்ன பண்ணுவாரு, பாண்டிய நாட்டின் மீது படையெடுத்து சென்று ப- பாண்டிய நாட்டை வென்றுவாரு. ஜெயிச்சு வரும்போது அந்த பாண்டிய நாட்டு இளவரசியுமே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அப்படி கதை நகரும். அப்போ வந்து நீ யாரை யாரை கிட்ட கல்யாணம் பண்ண அப்படின்னு சொல்லி ராஜா எல்லாம் திட்டி விட்டுருவாரு அப்படின்னு எப்போதுமே ராஜா வந்து இவரை வெறுக்கிற மாதிரியே வந்துட்டு இருக்கும். ஒரு கட்டத்தில் வந்து ரா- மனோகரன் வந்து ஆஹ், அந்த சின்னம்மாவை ஏதோ திட்டிடுவார். திட்டின உடனே அவ க- கடுமை கடுமையான கோபமாகி, யாரடா வேசி, நீ வே நீதான் வேசி மகன், இந்த வேசி மகனை முதல்ல சிறை சேதம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அஹ், ராஜாவை தூண்டி அவனை கொலை பண்ண சொல்லுவார். ஆஹ் அதோட சேர்த்து அவங்க அம்மா ஒரு பொண்டாட்டி எல்லாரையும் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாரு. இப்போ இவரை கொல்றதுக்காக கொண்டு போவாங்க. கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா கலைஞரோட ஆச்சரியமான, நான் பார்த்து ஆச்சரியப்பட்ட விஷயம் அதுதான், இன்விசிபிள் மேன் அப்படின்னு ஒரு கான்செப்டை போட்டுருவார். கண்ணுக்கு தெரியாத மனிதன். அது வந்து மாயாஜாலம்லாம் சொல்லியிருக்க மாட்டார். அதுதான் விஷயம். மாயாஜாலம்னு சொல்லியிருந்தா அதை வந்து அப்புறம் பகுத்தறிவு கருத்துக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அஹ் ஒரு அஹ் ஒரு சித்தர் ஒருத்தர் சில மூலிகைகளெல்லாம் வ- வச்சு அவர் சயின்டிஸ்ட் வந்து அஹ் இவனுக்கு மாய கண்ணுக்கு தெரியாமல் மறையக்கூடிய வித்தையை கற்றுக் கொடுத்தாரு அப்படின்ற மாதிரி செஞ்சு அந்த ஒரு கதையை வச்சிருப்பாரு. அந்த கண்ணுக்கு தெரியாத மனிதன் யாருன்னா இந்த ராணியோட மொத புருஷன். சரியா? அப்படி ஒரு ட்விஸ்ட் அதில் உள்ள லிங்க் பண்ணி அவனை கொல்றதுக்காக இவனை ட்ரை பண்றான் அப்படின்னும் மனோகரனை வந்து மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றி கூட்டு போய் ப பக்கத்து நாடுகள்ல எல்லாம் பேசி படைகள் எல்லாம் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல இந்த ராணி என்ன பண்ணுவா, அவளுக்கு வேறு இன்னொரு கள்ள புருஷன் இருப்பான். அவன் இன்னொரு நாட்டோட ராஜா. அவனை என்ன பண்ணுவான், நீ சாமியார் வேஷத்துல வா, சாமியார் வேஷத்துல வர சொல்லி நான் வந்து உங்க பூஜையெல்லாம் பண்றேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பூஜையெல்லாம் பண்ணுவாரு. இந்த நேரத்தில் அஹ், அந்த சாமியாரோடு உல்லாசமாக இருக்கிறத ஒரு உண்மையான வேலைக்காரி ஒருத்தி வந்து பார்த்துட்டு ராஜாட்ட போய் போட்டு கொடுத்துருவா. ராஜா வந்து பார்த்துட்டு கடுப்பாகி இப்படி பண்றிய நீ அப்படின்னு அந்த அவன் வந்து என்ன, அந்த போலீஸ் சாமியார் என்ன பண்ணுவான், வேஸ்டெல்லாம் கலைச்சிட்டு தன்னுடைய வீரர்களை வச்சு ராஜாவே அரெஸ்ட் பண்ணி தூக்கி ஜெயிலில் போட்டுருவான். உடனே தான் இப்போ போட்டது இல்லாமல் மனோகரனையும் கட்டி வச்சு அடித்து சித்திரவதை பண்ணுவான். அப்போ இந்த கட்டி சங்கிலியால் கட்டி போடுற சீன் வந்து ஹெர்குலிஸ்லேயும் வரும். அதனால தான் ஹெர்குலிஸ் டெம்ப்ளேட்னு சொன்னேன். சிவாஜியை கட்டி போட்டிருப்பாங்க. அப்போ அவங்க அம்மா வந்து இப்போ ரொம்ப கோபம் ஆயிடுவாங்க. அதுதான் அந்த ஃபேமஸான டைலாக், மகனே மனோகரா பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு. அதுதான் சொல்றார், நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு சொல்லி தான் நான் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப நீங்களும் சந்தோஷமா இல்லை, நீங்களும் ஜெயிலில் கிடக்கீங்க, என் கண்மணி மனோகரனையும் கொல்ல போறாங்க அப்படின்னா இதுக்கு மேல இந்த பொறுமையால் யாருக்கு தான் பிரயோஜனம்? யாருக்குமே பிரயோஜனம் இல்லை. மகனே மனோகரா பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு அவர் வந்து அந்த சங்கிலியெல்லாம் உடைச்சு அந்த தூணை உடைச்சிட்டு வந்து சண்டை போட்டு அந்த எதிரிகளை பூரா கொன்று, அந்த எதிரிகளை கொல்லும்போது அந்த முதல் கணவன் இருப்பானே, அவன் வந்து கண்ணுக்கு தெரியாதவன், அவன் வந்து அவன் பொண்டாட்டியை தனியாக தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல வச்சு சித்திரவதை பண்ணி அவனும் கொன்னுட்டான் அப்படின்னா, அதுக்கப்புறம் தம்பியை வந்து இவர் தம்பியாவே ஏற்றுக்கிட்டாரு சிவாஜி. சிவாஜிக்கு முடி சூட்டி மனோகரனை மன்னராக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி படம் முடியும். பிளாக் அண்ட் ஒயிட் படம் தான், ஆனாலும் பாருங்க. கதை வந்து நடுவில் நடுவில் பாடல்கள் வந்து உங்களுக்கு பாடல்கள் வந்து விருப்பம் இல்லைன்னா பாடல்களை நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிடலாம். யூடியூப்ல படம் அவைலபிள் தான். பார்த்தீங்கன்னா ப படம் வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல விறுவிறுப்பாக ஒரு ராஜாராணி கதை, ஒரு மிக அருமையான படமாக இருக்கும். இப்போ உள்ள டூ கே கிட்ஸுக்கும் பிடிக்கும். நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா டூ கே கிட்ஸ் பழைய படமாக இருந்தாலும் பார்ப்பாங்க, பார்க்காமலாம் இருக்க மாட்டாங்க. தூங்காதே தம்பி தூங்காதே ஒரு படம், பழைய எஸ்பிஎம் படம். அந்த படத்தை என் பையன்லாம் நாலு வாட்டி பார்த்துருக்கான், அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக பழைய படங்களையும் பார்த்து ரசிங்க, அந்த அனுபவத்தையும் இழந்துடாதீங்க. இந்த படத்தை ஏற்கனவே பார்த்து விட்டவர்கள் உங்கள் கருத்துக்களையும் சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.